பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஸ்ரீ பூஜா ப்ரமோட்டர்ஸ் நிறுவனத்தினுடைய புதிய வீட்டுமனை பிரிவு கோவை விமான நிலையத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிற மலுமிச்சம்பட்டி கோவை மாநகராட்சி பகுதியினுடைய அருகில் இருக்கக்கூடிய மலுமிச்சம்பட்டி கிராமத்தில் கோவையிலிருந்து கொச்சின் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் டிடிசிபி மற்றும் ரேரா அனுமதி பெற்ற வீட்டுமனை பிரிவாகவும், அதே போன்று பாதுகாப்பு சுற்றுச்சுவர், மிகத்தரமான தார் சாலைகள் மற்றும் குடிநீர் கழிவுநீர் வசதி உள்ளிட்ட பூங்கா உட்பட மிக நேர்த்தியாக அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிற வியாழம் என்று சொல்லக்கூடிய மனைப்பிரிவு துவக்க விழா மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த மனைப்பிரிவு சுமார் எட்டு ஏக்கரில் அமைக்கப்பட்டிருக்கிறது. நூற்றி இருபது மனைகள் ஒரு சென்ட் ஒன்றரை சென்ட் முதல் எட்டு சென்ட் வரை அளவுள்ள நூற்றி இருபது மனைகள் இன்றைக்கு விற்பனைக்காக துவக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சென்டினுடைய விலை பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்கிற அளவிற்கு விலை நிர்ணயிக்கப்பட்டு இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கிற இந்த நூத்தி இருபது மனையில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் முன்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த சுற்றுப்பகுதிகள் வளர்ச்சி அடைந்த வகையில மிக நேர்த்தியான முறையில அபிவிருத்தி சீராக அடைந்து வருகிறது. அது மட்டுமல்ல, இந்த மனைப்பிரிவிற்கு அருகில் உடனடியாக வீடு கட்டி குடியேறுவதற்கு ஏதுவான ஃபேக்டரிஸ், இண்டஸ்ட்ரீஸ், சாஃப்ட்வேர் கம்பெனிகள், கல்லூரிகள், பள்ளிகள் என்று பொது போக்குவரத்து உட்பட அனைத்து அடிப்படை வசதிகளும் நிறைந்த ஒரு பகுதியாக இந்த மலுமிச்சம்பட்டி திகழ்கிறது என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம். ஸ்ரீ பூஜா ப்ரமோட்டர்ஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட வீட்டுமனை பிரிவுகளில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுடைய இல்ல கனவுகளை வந்து நினைவாக்கி இருக்கிறாங்க. ஸ்ரீ பூஜா ப்ரமோட்டர்ஸ்னுடைய முப்பத்தி எட்டாவது திட்டம் இது. கோவை மக்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்கள் இருக்கிற மக்களுக்கும் பிற நாடுகளில் இருக்கிற மக்களுக்கும் மிகச் சிறப்பான ஒரு திட்டமாக இந்த வியாழம் என்கிற இந்த மனைப்பிரிவு திட்டம் விளங்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஏனென்று சொன்னால் கடந்த கால் நூற்றாண்டு காலங்களில் பல நாடுகளில் இருக்கிற தமிழ் பெருமக்களுக்கு இந்த பூஜா ப்ரமோட்டர்ஸ் நிறுவனம் மனைகளை விற்பனை செய்திருக்கிறது. இந்த மனைப்பிரிவை பொறுத்த வரைக்கும் டிடிசிபி ரேரா அனுமதியோடு கூட அடிப்படை கட்டமைப்புகளை மிக நேர்த்தியாக வடிவமைத்தது மட்டுமில்லாமல் விலை பன்மடங்கு உயர்வதற்கு ஏதுவான ஒரு சரியான ஒரு ரைட் பிளேஸ்.